அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஹஜ் பெருநாளைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பேரிச்சம்பழ பலகாரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பலகாரம் செய்கிறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். 250 கிராம் டேட் பேஸ்ட் எடுத்திருக்கிறேன். அதாவது பேரிச்சம்பழ பேஸ்ட் தான் எடுத்திருக்கிறேன். இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எல்லாமே எடுத்து நல்லாவே ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இதுவே நம்மக்கிட்ட இது மாதிரி பேஸ்ட் இல்லை, பேரிச்சம்பழம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பேரிச்சம்பழத்தில் கூட செய்யலாம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பேரிச்சம்பழம் 250 கிராம் எடுத்துக்கொள்ளுங்க. அதோட சீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சதுக்கு அப்புறமா நல்லா பிளெண்ட் பண்ணி இது மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா 50 கிராம் டெசிகேட்டட் பவுடர் எடுத்திருக்கிறேன். அது கூடவே இந்த பலகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வேர்க்கடலை. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா 150 கிராம் எடுத்திருக்கிறேன். இந்த வேர்க்கடலையும் பேரிச்சம்பழமும் சேர்த்து தான் இந்த பலகாரம் ஸ்பெஷலாக செய்வாங்க. அதே மாதிரி ரவை பார்த்தீங்கன்னா 200 கிராம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதை விட அதிகமான அளவில் செய்யணும் அப்படின்னா இந்த அளவுகளை வந்து கொஞ்சமாக கூட்டிக்கொள்ளுங்க. இது வறுக்காத ரவை தான். அண்ட் அது போலவே 50 கிராம் அளவுக்கு கஜு. கஜு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்தெடுக்கணும். அதில் நான் எடுத்திருக்கிற இந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரோஸ்டட் வேர்க்கடலை தான். அதனால் இது மட்டும் நான் வறுக்காமல் மற்ற ரவை, டெசிகேட்டட் பவுடர், அதே மாதிரி கஜு, இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி வறுக்கலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். ஒரு சட்டி சூடாகுனதும் கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. நெய்யில் செஞ்சிங்க அப்படின்னா பலகாரம் இன்னுமே சூப்பர் டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ எடுத்திருக்கிற 50 கிராம் கஜுவையுமே இது மாதிரி போட்டு லோ ஃப்ளேமில் லேசாக வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. தீயை வச்சிடாமல் முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலராக எடுத்துக்கொள்ளுங்க. அதே சட்டியில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே போல் நம்ம எடுத்திருக்கிற 50 கிராம் Coconut டெசிகேட்டட் பவுடரை சேர்த்து லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஃப்ரெஷ் தேங்காய் பூ கூட சேர்க்கலாம். பட் என்னன்னா நம்ம தேங்காய் பூ சேர்த்து செய்கிறதுனால நம்மளோட பலகாரம் வந்து அதிக நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஸோ இது மாதிரி Coconut டெசிகேட்டட் பவுடர் எடுத்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த பலகாரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா அதே சட்டியில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து எடுத்திருக்கிற ரவையுமே இதே மாதிரி லோ ஃப்ளேமில் 3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரவை வந்து குயிக்காக தீய பார்த்துடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கைவிடாமல் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கிளறிட்டே இருந்தீங்கன்னா நல்ல வாசத்தோட லேசாக கலர் மாதிரி நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த பலகாரத்துக்கு 150 கிராம் வெள்ளை சீனி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் ப்ரௌன் சீனி கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு பிளெண்டர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக பவுடர் மாதிரி இது போல் பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
அதே பிளெண்டர் ஜாரில் நம்ம வறுத்தெடுத்த இந்த வேர்க்கடலையாக இருக்கட்டும், கஜுவாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சேர்த்து அறுவல் நொறுவலாக லேசாக பல்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லாவே ஃபைனாக பவுடராக பிளெண்ட் பண்ணிடாதீங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் நொறு நொறுப்பு தன்மையாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஃபைனலாக ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் டேட் பேஸ்ட், அதே மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற இந்த டெசிகேட்டட் பவுடர், அது கூடவே பார்த்தீங்கன்னா சுகர் அண்ட் அதே மாதிரி வறுத்திருந்த ரவை அண்ட் இது கூட முக்கியமாக நம்ம நொறு நொறுப்பாக பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கிற இந்த நட்ஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். முக்கியமாக கைகளை நல்லா சுத்தம் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கைகளால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு நம்ம எந்த ஒரு தண்ணியுமே சேர்க்க போகிறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அந்த டேட் பேஸ்ட், அதாவது பேரிச்சம்பழ ஈரத்தன்மையிலே தான் நல்லாவே இதை பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இன்கேஸ் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்தாலும் நம்ம அதிக நாளைக்கு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஸோ ஃபைனலாக நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு டெக்ஸ்சர் தான் நமக்கு கிடைக்கும். கைகளால் ஒரு உருண்டை மாதிரி நல்லா இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை பிடிக்கக்கூடிய ஒரு பதம் வந்து கிடைக்கும். இன்கேஸ் இது மாதிரி பதம் கிடைக்க இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்னும் கொஞ்சம் Dates, அதாவது பேரிச்சம்பழத்தை தண்ணியில் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை வந்து பிளெண்ட் பண்ணி சேர்த்து இது மாதிரி நல்லா பதம் வர அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த உருண்டைகள் எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். கொஞ்சம் போல் எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக எடுத்துக்கொள்ளுங்க. கைகளால் நல்ல டீப்பாக ஒரு ஹார்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல இறுக்கமான ஒரு உருண்டையாக கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் நல்லா டைட்டாக உருண்டையை பிடிச்சிங்க அப்படின்னா தான் பொரிக்கும் போது அந்த உருண்டைகள் உடையாமல் நல்ல அழகான உருண்டை உருண்டை பலகாரமாக நமக்கு கிடைக்கும். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த ஹஜ்ஜி பெருநாளைக்கு சூப்பரான ஒரு அட்டகாசமான பலகாரம் நீங்கள் ஈஸியாக செஞ்சிருவீங்க. ஸோ இது மாதிரி நம்ம செஞ்சிருக்கிற இந்த மிக்சிங் எல்லாத்தையுமே அழகாக ஒவ்வொரு ஒரு உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த பலகாரத்தோட ஸ்பெஷலே இது மாதிரி உருண்டை பிடிச்சதும் நிறைய பேர் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அதை வந்து பேரிச்சம்பழ லட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் மற்ற மெத்தட், அதாவது பலகாரம் மாதிரி பொரிச்சும் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி இது மாதிரி கூட சாப்பிடலாம். பொரிக்கிறதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு கப்பில் வந்து இடியப்ப மாவு, அதாவது வறுத்த அரிசி இடியப்ப மாவு எடுத்திருக்கிறேன். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அண்ட் அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. முக்கியமாக சாதாரண தண்ணி இதுக்கு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இதில் பதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி தன்மை இல்லாமல் ஆக இறுக்கமாகவும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி ஒரு ரிப்பன் பதத்தை விட கொஞ்சம் கூடுதலாக தண்ணியாக இருக்கிற மாதிரி சரியாக இந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் நம்ம செய்ய போகிற பலகாரம் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அண்ட் அது கூடவே ஒரு ஃபோக் ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம பலகாரத்தை எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக அதை எப்படி பொரிக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம்.
ஆயில் சூடாகினதுக்கு அப்புறமா ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவுல இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஆயிலில் போட்டுடுங்க. ஆயில் வந்து 100% நல்லா சூடாகினதுக்கு அப்புறமாவே இது மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. ஆயில் சூடாகினதுக்கு அப்புறம் நீங்கள் இது மாதிரி ஒவ்வொரு பலகாரத்தையும் போடும்போதும் மீடியம் ஃப்ளேம் அப்படி இல்லாட்டி லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே இதை தீய வச்சிடாமல் அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக பொரிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான பேரிச்சம்பழ பலகாரம் நீங்கள் ஈஸியாக செஞ்சிருவீங்க. இந்த பலகாரத்தை பார்க்கும்போதே எவ்வளவு அழகாக உடையாமல் அந்த ஷேப்பில் கிடைச்சிருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி இந்த வீடியோவில் காட்டும்போது உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குதோ இதை நீங்கள் செய்யும் போது அதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 10-15 நிமிஷத்துலேயே இந்த பலகாரம் எல்லாத்தையுமே செஞ்சிடலாம். ஹஜ் பெருநாளைக்கு இந்த ஸ்பெஷல் பேரிச்சம்பழ பலகாரத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் உள்ள குட்டீஸில் இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இந்த ஈஸியான பலகாரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கெட்டு போகாமலே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், அதே மாதிரி பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் இந்த சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் மறக்காமல் என்னோட சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. வரப்போகிற ஹஜ் பெருநாளை உங்களோட குடும்பத்தோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. கண்டிப்பாக துவா செஞ்சு கொள்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ஈத் முபாரக்.